ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு பேச்சு. அதில் வந்து இந்த லேடி வந்து அந்த பாட்டிலோட மூடி திறக்க முடியல. அதனால் அவ வந்து she request her husband to help her to open the bottle cap. அவர் வந்து ஒரு 2 செகண்டில் திறந்து கொடுத்துடுவார் அவளுக்கு முன்னாடி. அந்த அம்மா கேட்குது, மாமா நான் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், ஒரு மாதம் ஒரு 10 நிமிஷமாக திறக்கவே முடியலையே, நீ மட்டும் எப்படி 5 செகண்டில் திறந்துட்ட அப்படின்னு கேட்குறா. அதுக்கு புருஷன் வந்து பதில் சொல்கிறான். அந்த பதில் தான் இது கிளைமேக்ஸ் ஆஃப் this video. அது வந்து நீங்களே வீடியோவில் பார்த்துடுங்க. Friends, welcome to the channel. Request, kindly like, share and subscribe and support us. Video பார்த்துடலாமா? எஸ், பாருங்க.
மாமா, இது திறந்து தாங்க.
அவ்வளோதான்.
என்னால மட்டும் திறக்கவே முடியல.
உன்னால ஈஸியா திறக்க முடிஞ்சது உன் வாய் மட்டும்தான்.
உன்னால் ஈஸியாக திறக்க முடிஞ்சது உன் வாய் மட்டும்தான். அப்படியா? நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
மாமா, இது திறந்து தாங்க. என்னால மட்டும் திறக்கவே முடியல.
உன்னால ஈஸியா திறக்க முடிஞ்சது உன் வாய் மட்டும்தான்.
அப்படியா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் do you agree for that? Or ஏதாவது இருக்கா? Okay friends, request again, please like, share and subscribe. Support us, support us. Friends, take care of your health and family. May God bless you. Good night. Bye.